ஸ்பாட் லோனோட பிஸ்னஸ் பர்சன்டேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நம்மளோட லைஃப்ல வர்றதுக்கான ஒரு பெஸ்ட் வேன்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. இந்த spotloan அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னன்னா, எந்த விதமான டாக்குமெண்டேஷனும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், பேமெண்ட் வந்து ரீபேமெண்ட் பண்ணிக்க முடியும். கேஷ்பேக் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இருக்கு. குயிக்காக ப்ராசஸ் பண்ணுறாங்க இந்த ப்ராஜெக்ட்ல. இந்த பிளான்ல நீங்க இணையறதுக்காக நீங்க செலுத்த வேண்டிய தொகை வந்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய். ஸோ ஃப்ரீயா உங்களோட ஐடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பட் ஆக்டிவேஷனுக்காக ஆயிரத்தி அறநூறு ரூபாய் நீங்க பே பண்றீங்க. இந்த ஆயிரத்தி அறநூறு ரூபாய் பே பண்ணதும் உங்களோட ஐடி ஆக்டிவேட் ஆயிடுது. ஆஃப்டர் இந்த பிசினஸ்ல ரெண்டு நபருக்கு நீங்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அதாவது உங்க ஏ ஏல ஒரு நபருக்கும் பில ஒரு நபருக்கும் ரெண்டு பேருக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஃபர்ஸ்ட் லோன் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ ரெண்டு பேர் அறிமுகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லோன் ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஃபர்ஸ்ட் லோன் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த லோனை எப்படி நீங்க ரீபேமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஸோ லோன் ரீபேமெண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இஎம்ஐல வந்து நானூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் ரீபேமெண்ட் பண்ணிடுவீங்க. அப்ப நானூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடைக்குது. அடுத்த லோன், இந்த லோன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க வாரம். அடுத்தது பத்தாயிரம் வாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம்னு சொல்லி எட்டாயிரத்தை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கேஷ்பேக் ஆகுது. அடுத்து இருபத்தையாயிரம் லோன் கொடுக்குறாங்க. இது போல டென் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஸோ வார வாரம் இஎம்ஐல நீங்க கட்டக்கூடிய ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ இது போல டோட்டலா வந்து வரக்கூடிய லோன் எல்லாம் நீங்க வாங்கி ரீபேமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ எவ்வளவு உங்களுக்கு கேஷ்பேக் அமௌண்ட்டாக கிடைச்சிருக்குன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். அது இல்லாமல் நீங்க வாங்கின லோனையும் ரீபேமெண்ட் அடைச்சிருப்பீங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் இந்த எல்லா இஎம்ஐயும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு லட்ச ரூபா பர் மந்த் ராயல்ட்டியா நெக்ஸ்ட் இருபது மாசத்துக்கு இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த பிசினஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படிங்கும் பொழுது daily point five percentage daily bonus கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்க ஏஎன்பி கொடுத்து உங்களுக்கு லோன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த போனஸை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர் இன்கம் சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் எவ்ரி டைரக்ட் ஒரு பர்சனை நீங்க டைரக்டா இன்ட்ரோ பண்ணீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு டைரக்ட் இன்கம் கிடைக்கும். ஆஃப்டர் ஏபி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டார்ட் டைரக்ட் இன்கம். ஸோ ஏபிக்கு உங்களுக்கு அந்த டைரக்ட் இன்கம் கொடுக்க மாட்டாங்க. கம்ப்ளீட் பண்ண பிறகு அடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு டேரக்ட் டேரக்ட்டுக்கும் ஐநூறு ரூபாய் உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். பைனரி இன்கம்ல ஃபர்ஸ்ட் தடவை நீங்க மேட்ச் பண்றது one is to two or two is to one அப்படிங்கிற ரேஷியோவில் உங்களோட பைனரி மேட்சிங் நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்லேயே உங்களுக்கு மேட்சிங் நடத்தி இன்கம் கொடுக்குறாங்க. பைனரி இன்கம் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா டென் பர்சன்ட் பைனரி இன்கம், அதாவது லெஃப்ட் ரைட் நடக்கிற பிசினஸ் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. கேப்பிங் டெய்லி வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் பைனரி இன்கம் கேப்பிங் கொடுக்குறாங்க. இந்த spotloan அப்படிங்கிற ப்ராஜெக்ட்ல நீங்க இணைய விருப்பப்படுறீங்கன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ண நம்பருக்கு இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you.